எல்லோருக்கும் வணக்கம். வாட்டிக்கன் பரப்பளவு மற்றும் மக்கள் தொகை இரண்டிலும் உலகின் மிகச்சிறிய நாடு. இது சுமார் 0.49 சதுர கிலோமீட்டர் பரப்பில் சுமார் 121 ஏக்கர் பரப்பளவில் இருக்கிறது. 2023ஆம் ஆண்டு நிலவரப்படி மதிப்பிடப்பட்ட மக்கள் தொகை சுமார் 764. இது ரோமின் நடு இதயத்தில் இருக்கிறது. இது ஒரு பலவிதமான ட்ராமாட்டிக் வரலாற்றுடன் துடிக்கிறது. யாருக்கு அதிக அதிகாரம் என்ற போட்டிகள், அரசியல் சூழ்ச்சிகள், பகுத்தறிவின் எல்லைகளை மீறும் தருணங்கள் ஆகியவற்றால் பின்னப்பட்ட ஒரு இடம், ஒரு நாடு. இரத்தத்தில் நனைந்த மண்ணில் விதைக்கப்பட்ட நம்பிக்கையின் விதை. வாட்டிகனின் கதை அமைதியில் வளர்ந்தது இல்லை. இது ரோமானிய டார்ச்சர்களிலிருந்தும் துன்புறுத்தலிலிருந்தும் அடக்குமுறையின் துரத்தலில் தொடங்குகிறது. கி.பி 64இல், அதாவது 1960 ஆண்டுகள் முன்பு, இயேசுவின் நெருங்கிய விசுவாசியும் சீடருமான புனித பீட்டர் வாட்டிக்கன் மலையில் சிலுவையில் அறையப்பட்டு கொல்லப்பட்டார் என்று நம்பப்படுகிறது. பிறகு அந்த வாட்டிக்கன் மலையிலேயே புதைக்கப்பட்டார். நீரோ எம்பரர், ஐந்தாவது ரோமானிய பேரரசர். கி.பி 64இல், அதாவது 1960 ஆண்டுகளுக்கு முன்பு, ரோமில் ஒரு பேரழிவு நடந்தது. ரோம் நகரம் பெரும் தீயில் 9 நாட்களுக்கு எரிந்தது. அந்த காலத்தில் மூட நம்பிக்கைகளும் சூனியமும் பெரிய அளவில் நம்பப்பட்டது. அப்போது பேரரசர் நீரோ ரோமின் பெரும் நெருப்புக்கு பலிகடாவை தேடி ஆயிரக்கணக்கான வளர்ந்து வரும் கிறிஸ்தவ சமூகத்தின் மீது அவரது கோபத்தை கட்டவிழ்த்து ஆயிரக்கணக்கான கிறிஸ்தவர்களை கொன்று போட்டார். எனவே இது இப்போது வாட்டிக்கன் நிற்கும் மைதானத்தையே இரத்தத்தில் நனைந்த ஒரு சாவு காடாக மாற்றுகிறது. துரத்தி கொல்லப்பட்ட பிரிவிலிருந்து பவர் புரோக்கர் வரையிலான சரித்திரம். போப்களின் சிம்மாசனத்தின் விளையாட்டு. தொடர்ந்து வந்த நூற்றாண்டுகளில் கிறிஸ்தவம் கொடுமைகளின் சாம்பலில் இருந்து எழுந்தது. 4ஆம் நூற்றாண்டில், அதாவது 1600 ஆண்டுகளுக்கு முன்னால், ரோம சாம்ராஜ்யத்தை ஆண்டவர் கான்ஸ்டன்டைன் the great என்ற ரோமன் எம்பரர், கிறிஸ்தவ மதத்திற்கு மாறிய முதல் ரோமானிய பேரரசர். ரோமானிய வரலாறு மற்றும் கிறிஸ்தவம் ஆகிய இரண்டிலும் அவர் மிக முக்கியமான நபர்களில் ஒருவராக கருதப்படுகிறார். அவர் St. Peter இன் கல்லறையின் மீது ஒரு பெரிய பிரம்மாண்டமான பாசலிக்காவை கட்டினார்.
ஒரு பாசிலிக்கா என்பது ஒரு குறிப்பிட்ட வகையான தேவாலயம். இது போப்பின் சிறப்பு அங்கீகாரத்தையும் சலுகைகளையும் பெற்றிருக்கும். இது வரும் நூற்றுக்கணக்கான ஆண்டுகளில் ஒரு கிறிஸ்தவர்களுக்கான முக்கியமான புனித தலமாக இருக்கிறது. Pope என்ற வார்த்தை கிரேக்க வார்த்தையான பாப்பாஸ் என்பதிலிருந்து வந்தது. அதாவது தந்தை என்று பொருள். கிறிஸ்தவத்தின் ஆரம்ப நூற்றாண்டுகளில் Pope என்ற பட்டம் ரோம் பிஷப்பிற்கு மட்டுமில்லை, அனைத்து பிஷப்களுக்கும் மூத்த குருமார்களுக்கும் பயன்படுத்தப்பட்டது. இந்த பயன்பாடு சுமார் 6ஆம் நூற்றாண்டு வரை தொடர்ந்தது, அதாவது 1400 ஆண்டுகளுக்கு முன்பு. இந்த காலத்தில் உலகம் முழுவதும் உள்ள கத்தோலிக்க திருச்சபையின் தலைவர் Pope தான். அது ஏன் முக்கியமானது? கத்தோலிக்க நம்பிக்கையில் பூமியில் இயேசு கிறிஸ்துவின் பிரதிநிதியாக Pope பார்க்கப்படுகிறார்.
ரோமானியர் காலத்திலும் இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலத்திலும் வாட்டிக்கன் நகரம் என்ற ஒரு தனி இடம் இல்லை. இப்போது வாட்டிக்கன் நகரம் என்று அழைக்கப்படும் பகுதி 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் அகேர் வாட்டிக்கானஸ் என்று அழைக்கப்பட்டது. அதாவது ஒரு விவசாய இடம். 14ஆம் நூற்றாண்டில் 600 ஆண்டுகளுக்கு முன்னால் இது ஒரு தனி நகர மாநிலமாக உருவானது. அப்போதில் இருந்துதான் போப்பாண்டவரின் தங்கும் இடமாக முறையான அங்கீகாரத்தை பெற்றது. இருந்தாலும் இந்த அதிகாரத்திற்கான பாதை சுமூகமாக ஏற்பட்டது இல்லை. போப்பாண்டவர்கள் பெரும்பாலும் அரசியல் சூழ்ச்சியின் சிக்கலான வலையில் சிக்கிக் கொண்டார்கள். ஒருத்தருக்கு ஒருத்தர் போரிடும் பேரரசுகள் மற்றும் வளர்ந்து வரும் ராஜ்யங்களுக்கு மத்தியில் அவர்களின் செல்வாக்கு ஏற்ற இறக்கமாக இருந்தது. 11ஆம் நூற்றாண்டின் 900 ஆண்டுகளுக்கு முன்னால் வாழ்ந்த Pope ஏழாம் கிரிகோரி ஒரு மிகவும் பவர்ஃபுல்லான Pope. ஜெர்மனியின் 4ஆம் ஹென்றி போன்ற சக்தி வாய்ந்த ஐரோப்பிய மன்னர்களுக்கு சவால் விட துணிந்தார். உலகமெங்கும் பிஷப்களையும் மதகுருக்களையும் நியமிக்கும் அதிகாரம் யாருக்கு என்ற மோதலில் இவர் போராடினார். இந்த துணிச்சலான நடவடிக்கை சர்ச் மற்றும் மதச்சார்பற்ற ஆட்சியாளர்களுக்கு இடையே பல நூற்றாண்டுகள் நீடித்த அதிகார போட்டியை தூண்டியது. இது அரசியல் முதுகில் குத்துதல், துரோகம், சூழ்ச்சி மற்றும் இராணுவ மோதல்களில் கூட முடிந்தது. அடுத்த பாகம்: நாடுகடத்தல் மற்றும் ஒரு தேவாலயம் அல்லது மத அமைப்பிற்குள் பிளவுபட்ட விதைகள். 14ஆம் நூற்றாண்டில் 600 ஆண்டுகளுக்கு முன்பு ரோமில் ஏற்பட்ட அரசியல் கொந்தளிப்பிலிருந்து தப்பித்து பிரான்சின் அவிக்னான் என்ற நகரத்திற்கு போப்பாண்டவர் திடீரென இடம் பெயர்ந்தபோது சூழ்ச்சி தீவிரமடைந்தது. இது பாபிலோனிய சிறைப்பிடிப்பு என்று அழைக்கப்பட்டது.
கிட்டத்தட்ட 70 ஆண்டுகள் இது நீடித்தது மற்றும் எதிர்கால முரண்பாடுகளுக்கு விதைகளை விதைத்தது. 1377இல் ரோமுக்கு போப்பாண்டவர் திரும்பி வந்தார். பல தசாப்தங்களாக 2 மற்றும் 3 போப்கள், யார் உண்மையான போப்பாண்டவர், யாருக்கு அந்த பதவியின் உரிமை என்று போராட்டம் நடந்தது. இது பரந்த கிறிஸ்துவர்களின் நம்பிக்கைக்குள் குழப்பத்தை உருவாக்கியது. இந்த உள் அதிகார போராட்டம் போப்பாண்டவர்கள் விளையாடிய சிம்மாசனங்களின் விளையாட்டு. இது தேவாலயத்தை நிலைகுலையச் செய்து தெளிவான மற்றும் நிலையான கட்டமைப்பின் அவசியத்தை எடுத்துரைத்தது. அடுத்தது, வாட்டிக்கனில் போர்கியாஸ் என்ற அரக்க குடும்பம். அதிகாரம் மற்றும் சீரழிவின் ஒரு வம்சம். 15 மற்றும் 16ஆம் நூற்றாண்டுகளில் 500 ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு மோசமான பிரபலமற்ற போர்கியா குடும்பத்தின் எழுச்சியை கண்டது. அதன் ஆட்சியில் Pope மற்றும் அவர்களது நெருங்கிய கூட்டாளிகள் வாட்டிக்கனின் மீது நீண்ட தீமையான நிழலை படரவிட்டார்கள். ஆறாம் அலெக்சாண்டராக Pope பதவிக்கு தந்திரமான ரோட்ரிகோ போர்கியா தலைமையேற்றார். போர்கியாக்கள் அவர்களின் செல்வாக்கை தனிப்பட்ட லாபத்திற்காக பயன்படுத்தினார்கள். லஞ்சம், ஊழல் இதுபோக அவர்களது அதிகாரத்தை உறுதிப்படுத்த கொலை கூட செய்ததாக சந்தேகிக்கப்பட்டது. அவர்களின் பாரம்பரியம் புனிதமான நிறுவனங்களுக்குள்ளும் கூட சரிபார்க்கப்படாத அதிகாரத்தின் ஊழல் செல்வாக்கை அப்பட்டமாக நினைவூட்டுகிறது. அடுத்தது, சீர்திருத்தம் மற்றும் எதிர் சீர்திருத்தம். நம்பிக்கைகள் மற்றும் லட்சியங்களின் மோதல். மார்ட்டின் லூதர் ஒரு ஜெர்மன் துறவி, பாதிரியார், தியலாஜிக்கல் பேராசிரியர். மார்ட்டின் லூதர் தலைமையிலான புராட்டஸ்டன்ட் சீர்திருத்தத்தின் எழுச்சியுடன் 16ஆம் நூற்றாண்டு மற்றொரு டிராமாட்டிக் மாற்றத்தை கண்டது. இந்த தியலாஜிக்கல் மற்றும் அரசியல் எழுச்சி கத்தோலிக்க திருச்சபையின் அதிகாரத்தை சவால் செய்தது. இது கிறிஸ்தவ உலகத்தை உடைத்து பல்வேறு புராட்டஸ்டன்ட் பிரிவுகளை உருவாக்க வழிவகுத்தது. கத்தோலிக்க சர்ச் அதனுடைய எக்ஸிஸ்டென்சியல் நெருக்கடி நிலைமையிலேயே சிக்கிக்கொண்டது. இதை எதிர்கொள்ள கத்தோலிக்க சர்ச் ஒரு கவுண்டர் ரிஃபார்மேஷனோடு பதிலளித்தது. சர்ச் உடனடியாக அதன் போதனைகள் மற்றும் நடைமுறைகளில் புதுப்பிக்கப்பட்ட கவனம் செலுத்த ஆரம்பித்த காலம் இது. கவுன்சில் ஆஃப் ட்ரெண்ட் என்பது 2 தசாப்தங்களாக நீடித்த ஒரு மிக முக்கியமான நிகழ்வு. இதன் ஒரே நோக்கம் சர்ச்சின் சீர்திருத்தம், திருச்சபைக்கு புத்துயிர் அளிப்பது தான். இந்த காலகட்டத்தில் சர்ச் கோட்பாட்டின் கடுமையான என்போர்ஸ்மெண்ட், கல்வி மற்றும் மிஷனரி பணிகளுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட புதிய மத கட்டளைகளை கொண்டு வருதல் மற்றும் போப்பாண்டவரின் பங்கிற்கு புதுப்பிக்கப்பட்ட முக்கியத்துவம் ஆகியவற்றை கண்டது. ரெவல்யூஷனில் இருந்து ரீகன்சிலியேஷன் மாற்றங்கள், மாறிவரும் உலகத்திற்கு ஏற்ப வழிநடத்துதல்.
அதைத் தொடர்ந்து வந்த நூற்றாண்டுகளிலும் மாற்றத்தின் வலிமையான காற்று திருச்சபையை அசைக்கத்தான் செய்தது. வளர்ந்து வரும் என்லைட்மெண்ட் மற்றும் மதச்சார்பின்மையின் செக்குலரிஸ்டுகளின் எழுச்சி ஆகியவை மீண்டும் ஒருமுறை சர்ச்சின் அதிகாரத்தை சவால் செய்தன. 20ஆம் நூற்றாண்டு புதிய கொடுமையான சோதனைகளான இரண்டாம் உலகப் போரின் பயங்கரங்கள் மற்றும் சர்வாதிகார ஆட்சிகளின் எழுச்சிகளை கொண்டு வந்தது. 12ஆம் பியஸ் போன்ற போப்கள் சர்வாதிகார சித்தாந்தங்களை கண்டித்தும் அமைதி மற்றும் மனித கண்ணியத்திற்காக வாதிடுவதன் மூலம் இந்த கொந்தளிப்பான காலங்களை வழிநடத்தினர். மிக சமீபத்திய தசாப்தங்களில் போப்பாண்டவர் சம உரையாடலை தழுவி மற்ற கிறிஸ்தவ பிரிவுகளுடன் நெருங்கிய உறவுகளை வளர்த்து மற்ற மதங்களுடன் சமய உரையாடலில் ஈடுபட தொடங்கினார். இரண்டாம் ஜான் பால் போன்ற போப்கள் உலக அரங்கில் அழியாத முத்திரையை பதித்த ஒரு கவர்ச்சியான நபர். அவரது போப் பதவி காலம் முழுவதும் அமைதி மற்றும் மனித உரிமைகளை பற்றி பேசி ஒரு அருமையான வித்தியாசத்தை கொண்டு வந்தார். வாட்டிக்கன் ஒரு நீடித்த மரபு. நெருப்பிலும் தெய்வ நம்பிக்கையும் விசுவாசத்தினால் உருவான ஒரு சாம்ராஜ்யம். வாட்டிக்கன் நகரம் ஒரு நவீன கால நகரம், ஆனால் ஒரு ஏன்சியன்ட் ஆன்மா.
1929 லேட்டரன் ஒப்பந்தங்கள் கையெழுத்தானது. ஹோலி சி என்பது முழு கத்தோலிக்க திருச்சபையின் அனைத்து ஆளும் அதிகாரத்தை குறிக்கிறது. ஹோலி சீக்கும் இத்தாலிய அரசாங்கத்திற்கும் இடையிலான வரலாற்று ஒப்பந்தம் ஒரு திருப்புமுனையை ஏற்படுத்தியது. இது வாட்டிக்கன் நகரத்தை ஒரு சுதந்திர சாவரின் அரசாக உரிமை கொடுத்தது. இது வாட்டிகனை ஆன்மீகம் மற்றும் அதிக பவர் கொண்ட நாடாக மாற்றியது. வாட்டிகன் சிறிய பரப்பளவாக இருந்தாலும் அதன் செல்வாக்கு மற்றும் பவர் அதன் எல்லைகளுக்கு அப்பால் நீண்டு உலகம் முழுவதும் பரவி இருக்கிறது. வாட்டிகனில் வசிக்கும் திருச்சபையின் ஆளும் குழுவான ஹோலி சி எண்ணற்ற நாடுகளுடன் ஸ்ட்ராட்டஜிக் உறவுகளை வளர்த்திருக்கிறது. அமைதி, நீதி, மனித உரிமைகளுக்காக உலக விவகாரங்களில் முக்கிய பங்கு வகிக்கிறது. பெனடிக்ட் 15 மற்றும் பிரான்சிஸ் போன்ற போப்கள் குளோபலைசேஷன், சமூக நீதி மற்றும் சமூகத்தின் அதிகரித்து வரும் மத சார்பின்மை உள்ளிட்ட நவீன சவால்களுடன் தொடர்ந்து போராடினார்கள்.
தேவாலயத்திற்குள் பாலியல் துஷ்பிரயோக நெருக்கடி போன்ற ஊழல்கள் விசுவாசிகளை உலுக்கியது மற்றும் வாட்டிகனின் நல்ல பெயருக்கு பெரிய களங்கத்தை ஏற்படுத்தியது. இருந்தாலும் இது உலகெங்கிலும் உள்ள 1 பில்லியனுக்கும் அதிகமான கத்தோலிக்கர்களுக்கு நம்பிக்கையின் தூணாக இருக்கிறது. மேலும் ஒரு குழப்பமான உலகில் நம்பிக்கையின் கலங்கரை விளக்காக இருக்கிறது. இது மனித குலத்தை ஊக்குவிக்கவும் வழிநடத்தவும் மற்றும் செயல்படவும் போப்பாண்டவரின் நீடித்த சக்தி அதன் குறிப்பிடத்தக்க வரலாற்றின் சான்றாக இருக்கிறது. சூழ்ச்சி மற்றும் பிரம்மாண்டத்தின் ஒரு கட்டிடம், ஒரு புனித நகரம். வாட்டிகனின் சுற்றியுள்ள இடங்கள் பல நூற்றாண்டுகளின் வரலாறு மற்றும் அற்புதமான ஆர்டிஸ்டிக் தேர்ச்சியுடன் எதிரொலிக்கின்றன. St. Peter's பாசிலிக்கா, மைக்கேல் ஏஞ்சலோவால் வடிவமைக்கப்பட்ட உயரமான டோம்கள் உலகின் மிகப்பெரிய மற்றும் மிக அற்புதமான தேவாலயங்களில் ஒன்றாக இருக்கிறது. வாட்டிகனின் மியூசியத்தில் மேற்கத்திய கலை மற்றும் பண்டைய கலை பொருட்களின் தலைசிறந்த படைப்புகளை உள்ளடக்கிய இணையற்ற சேகரிப்புகளை கொண்டிருக்கின்றன. அதன் சுவர்களுக்குள் மறைத்து வைக்கப்பட்டுள்ள வாட்டிக்கன் ரகசிய ஆவண காப்பகம் பல நூற்றாண்டுகள் பழமையான ஆவணங்களை வைத்திருக்கிறது. புதைக்கப்பட்ட நூற்றுக்கணக்கான சதித்திட்டங்கள் மற்றும் மறைக்கப்பட்ட நாலேஜ் வாட்டிகனுக்குள் இன்றும் இருக்கிறது. வாட்டிகனின் கதையும் புதைந்து உள்ள மகத்துவமும் இன்னும் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கிறது. வாட்டிகனின் கதை நிலையானது இல்லை. போப்பின் செயல்கள் மற்றும் அறிவிப்புகள் நவீன உலகம் எதிர்கொள்ளும் சவால்கள் மற்றும் நம்பிக்கை, லட்சியம் மற்றும் மனித வீழ்ச்சியின் தொடர்ச்சியான நாடகம் ஆகியவற்றால் வடிவமைக்கப்பட்ட கதை இது. இது தொடர்ந்து எழுதப்படும் ஒரு வரலாறு. மத நம்பிக்கையின் நீடித்த சக்தி, ஆன்மீக மற்றும் தற்காலிக சக்திகளுக்கு இடையிலான சிக்கலான நடனம் மற்றும் பக்தியின் கீழ் பாயும் இருண்ட நீரோட்டங்களுக்கு ஒரு சான்றாகும். இறுதியில் வாட்டிகனின் கதை கடந்த காலத்துடன் மட்டுமே ஒப்பிடும் ஒரு நிகழ்வு இல்லை. வாழ்க்கையின் அர்த்தத்திற்கு தேடும் உலகளாவிய மனித ஏக்கத்தையும் நம்மை விட ஒரு பெரிய சக்தி ஒன்றின் தொடர்புக்காகவும் அடிக்கடி குழப்பமான சூழ்நிலையில் இருக்கும் உலகத்தில் நம்பிக்கையின் கலங்கரை விளக்காக பேசும் கதை இது. வீடியோவை கடைசி வரை பார்த்ததற்காக நன்றி. வீடியோவை லைக், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முக்கியமாக வீடியோவை அதிகமாக ஷேர் பண்ணுங்க. Thanks once again. Take care. Bye bye.